கத்தார் அமெரிக்காவுக்கு வாடகைக்கு இருக்கான், சவுதி அமெரிக்கா அடிமை, பாகிஸ்தானு அதிபர் வந்திருக்காப்புல ஷாபாஸ் ஷாபாஸ் ஷெரீஃப். ஷாபாஸ் ஷெரீஃப் கட்டுப்பாட்டில் அவங்க இப்போ இவனே இல்லை, யார் இராணுவ தளபதியே இல்லை.
ஆ.
இவர் எங்கே போய் இப்போ கூட்டுப்படை அமைப்பார்? அவர் வந்தார், அவர் சாப்பிட்டு அச்சா ஹே அப்படின்ட்டு பிரியாணி நல்லா இருக்குன்னு சாப்பிட்ருக்காரு. ஒட்டக பிரியாணி அவருக்கு கிடைக்காது. அவர் அதை சாப்பிட்டு, அவர் ஆடு மாடு தான் சாப்பிடுவார். சாப்பிட்டுட்டு எல்லாம் உட்காந்துருக்காங்க. கடைசியில் எல்லாம் திரும்பி பார்த்தா டஸ்ட்னு மறந்துட்டாங்க. எல்லாம் வந்தாங்க, சாயந்தரம் சாப்பிட்டு அவன் வண்டி ஃப்ளைட் எடுத்துகிட்டு அவங்க தனி ஃப்ளைட்டு எல்லாம் போட்டாங்க.
ம்.
சிரியா அதிபர் வந்திருக்காப்புல, அல்பசார் இல்லை அவங்க எல்லாம் வந்திருக்காங்க. எல்லாம் பேசி பேசிட்டு எல்லாம் போயிட்டாங்க.
பாதியில வீணா போனது வந்தது.
போனதுக்கப்புறம் சவுதி மன்னர் அந்த ஓரத்தில் உட்காந்துருக்காரு. ஷாபாஸ் ஷரீஃப் ஓரத்தில் தூங்கிட்டார் போல்.
ம்.
அவர் ஒரு ஓரத்தில் உட்காந்துருக்காரு. மூணு பேர் தான் இருக்காங்க, கத்தார் அதிபரும் இவங்க ரெண்டு பேரும்.
ம்.
திரும்பி பார்த்தா என்னடா யாரையுமே காணா, எல்லாம் பெருசாக பேசணும்னு. இதுதான் உண்மையில் நடந்தது.
ம்.
அப்போ சவுதி அதிபர் பார்த்துருக்காரு, இவர் தனியாக இருக்கார், அவர்கிட்ட பேசிடுவோம் நல்ல சான்ஸ்ன்னு சொல்லி போட்டு, எங்க பாருங்க பாய், நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா என்கிட்ட பணம் இருக்குது, எவ்வளோ வேணாலும் கேளுங்க தரேன், நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நமக்கு கொஞ்சம் பாதுகாப்பு கொடுங்க, உங்கள்கிட்ட ஆயுதம் சும்மா தான் வச்சுருக்கீங்க.
ம். ஆ, ஆ. சார், இப்போ சவுதிட்ட அந்த அளவுக்கு ராணுவ கட்டமைப்பு இல்லையா சார்?
இல்லை இல்லை அவங்ககிட்ட பாவம் என்ன இருக்குது. அதெல்லாம் அமெரிக்கா ப இப்போ பேஸ் கேம்ப்பு தான் அங்கே இருக்குது.